வணக்கம். என் குருநாதர் பாதங்கள் சரணம். ETD சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நான் சிகப்பு சோளம், இது பார்க்க கேழ்வரகு மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து சிகப்பு சோளங்க. இது இதோட சிறப்பு பற்றியும் பயன்கள் பற்றியும் சுகருக்கு அது எந்த அளவுக்கு உதவியாக இருக்குங்கிறத பற்றியும் அது இன்னும் என்னென்ன நோய்க்கு சிறந்ததுன்னு சத்துக்கள் கொடுக்குதுன்னு சொல்லிட்டு அதை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். கடைசியாக இந்த வீடியோவோட கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா நான் சில விஷயங்கள்லாம் வந்து இந்த கருத்து மாதிரி ஏதாவது சொல்லுவேன். அது எதுக்கு சொல்கிறேன்னா, நான் பாதிக்கப்பட்டு அனுபவப்பட்ட சில விஷயங்கள்லேருந்து அதை நான் கடைசியாக சொல்லுவேன். அதனால் யாருமே வீடியோ பார்க்குறப்ப அந்த கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் மன ஆறுதலோ இல்லை உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது அப்படி இருந்தால் அதை தவிர்க்கிறக்கோ இல்லை திருத்திக்கணும் அப்படின்னு நினச்சா கூட நம்மளுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். அதனால் நீங்கள் கடைசி வரைக்கும் ஒரு வீடியோ 10 நிமிஷம், ஒரு மேக்ஸிமம் நான் 20 நிமிஷம்தான் போடுவேன். அவ்வளோ நேரம் நீங்கள் உட்காந்து பார்க்குற மாதிரி வராது. முடிஞ்ச அளவுக்கு சுருக்கி போடணும்னு தான் நான் ஆசைப்பட்றேன். நீங்கள் தயவு செஞ்சு என் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்புறம் இது வந்து இன்றைக்கி வந்து நான் சிகப்பு சோளத்தை பற்றி சொல்கிறேன் இல்லைங்களா? அது வந்து எங்கே விளைவிக்கிறாங்கன்னா தேனி, மதுரை அந்த டிஸ்ட்ரிக்குங்களை வந்து இது வந்து நிறைய விளைவிக்கிறாங்க. சிறுதானியத்தில் இது ரொம்ப நல்ல பெஸ்ட்டான ஒரு சிறுதானியம். சோளம், கம்பு இதெல்லாம் வந்து நீங்களே உங்கள் பாட்டி தாத்தாங்கெல்லாம் யூஸ் பண்ணாங்கன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்மளும் நிறையா அதில் சாப்பிட்ருப்போம். பணியாரம் இதிலெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். பணியாரம், சோள தோசை இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது வந்து சுகருக்கு வந்து என்ன விதத்தில் உதவுதுன்னா, இதில் வந்து குளுக்கோஸு வந்து கம்மியாக இருக்குது. அதனால என்ன ஆகுதுன்னா நம்மளுக்கு வந்து சுகர்காரங்க தாராளமாக இந்த உணவை எடுத்துக்கலாம். வாரத்தில் 2 நாளாவது இதை வந்து ஒரு தோசையாவோ இல்லை சாப்பாடாவோ எப்படியாவது இதை எடுத்துக்கோங்க. அது உங்களுக்கு வந்து ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். அப்புறம் வந்து இதில் வந்து என்னென்னா புரதம் அதிகமாக இருக்குங்க. புரதம்னா புரோட்டீன் வந்து உடம்புக்கு வந்து நல்ல ஊட்டச்சத்தை கொடுக்குது. அதனால் என்னென்னா உடல் எடை கம்மியாகுதுங்க. உடல் எடையை குறைக்கணுங்கிறவங்க, புரோட்டீன் தேவைப்படுறவங்க இதை எடுத்துக்கோங்க. புரோட்டீன் வந்து நம்மளுக்கு வந்து மாமிசத்துலலாம் கிடைக்கிது. அப்படி எடுத்துக்கவும் முடியாதவங்களும் இதில் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து அது பெரிய உதவியாக இருக்குது. அப்புறம் இரும்பு சத்து இருக்குது, நல்ல கொழுப்பு இருக்குது, அப்புறம் நார் சத்து இருக்குது. அப்புறம் வந்து இது இந்த இந்த சத்துக்களெல்லாம் இருக்கிறனால இது அவ்வளோ எண்ணற்ற பயன் உள்ளதாக இருக்குது பார்த்தீங்களா. அப்புறம் வந்து இந்த நல்ல கொழுப்பு வந்து எதுக்கு யூஸ் ஆகுது? உடம்போட இயக்கத்துக்கு வந்து கொழுப்பு சத்து நல்லா கை கால் அசைக்க, நம்ம மூட்டு வலிக்கு, அதுக்கு இதுக்கெல்லாம் நல்ல கொழுப்பு வந்து இதயத்துக்கு கூட யூஸ் ஆகுது. இதயத்தில் வந்து இந்த கெட்ட கொழுப்புக்களை வந்து இல்லாமல் நல்ல கொழுப்பு வந்து தேவை. அதனால் ஹார்ட் அட்டாக்கு வர்ற வாய்ப்புள்ளவங்க கூட இதை தாராளமாக நீங்கள் பயம் இல்லாமல் எடுத்துக்கலாம். என்னடா கொழுப்பு சத்துன்னா அது அப்படிப்பட்ட கொழுப்பு சத்து இல்லை, இது வந்து நல்ல உடம்புக்கு தேவையான கொழுப்பு சத்து. அதனால் இதை எடுத்துக்கோங்க. அப்புறம் இது வந்து மூளையோட செயல்பாட்டுக்கும் இது ரொம்ப இதாக இருக்கிறதுனால இந்த ஞாபக மறதி ப்ராப்ளம் உள்ளவங்க, அப்புறம் இந்த நரம்பு ஃபுல்லாக, நரம்பு வந்து உடம்பு ஃபுல்லாக நரம்பு மண்டலம் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து சீர்படுத்துறதுக்கு இந்த இது வந்து இது இந்த சிகப்பு சோளம் யூஸ் ஆகுது. அப்புறம் வந்து வேற என்ன, இது இரவு உணவாக எடுத்துக்கிறவங்களுக்கு வந்து இந்த மலச்சிக்கல் ப்ராப்ளம், காலையில் எந்திரிச்சோன்னே மலச்சிக்கல் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு இரவு உணவாக நீங்கள் அதை தாராளமாக தோசையாவோ இல்லை பணியாரமாவோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். அதனால் இரவு உணவாக சாப்பிட்றது ரொம்ப சால சிறந்தது. அப்புறம் நான் எல்லா பாயிண்ட்டும் மெயினாக சொல்ல வேண்டியது இந்த அல்சர் உள்ளவங்களுக்கும் இது வந்து குடல் புண் நோய் உள்ளவங்களுக்கு வந்து இது எடுத்துக்கலாம், தாராளமாக எடுத்துக்கலாம். நீங்கள் அதுக்கு காரம் சேர்க்காம இதை வந்து இனிப்பு பணியாரம் அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சுகர்காரங்களுக்கு தான் கஷ்டம். இனிப்பு பணியாரம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், ஆனால் சாப்பிட முடியாது. ஆனால் 1-2 சாப்பிட்டுக்குவேன் நானெல்லாம். அப்புறம் வந்து இந்த இந்த இது உள்ளவங்க வந்து என்ன சொல்கிறது, குடல் புண் உள்ள புண்ணு ஆத்துறக்கு இது தேங்காய் பாலோட கூட சேர்த்து பணியாரமாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லா ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அப்புறம் சிகப்பு சோளத்தில் இவ்வளோ பயன்கள் இருக்குது. நம்ம ஐயா இவர் இருக்கார் இல்லைங்களா, நம்ம நம்மாழ்வார் ஐயா வந்து இதை பற்றி ஒரு தடவை சொல்கிறப்ப எனக்கு அது கேட்க நேர்ந்தது. அது அந்த இது அதில் வந்து எப்படின்னு என்ன சொன்னார்னா, இந்த சிகப்பு சோளம் வந்து இப்போ ஒரு அந்த ஊருக்குள்ளே ஒரு 10 விவசாயிங்க இருக்காங்கன்னா அதில் ஒரு விவசாயி மட்டும் இதை போட்டாங்கன்னா இந்த இதை விளைவிக்கிறது ரொம்ப கஷ்டங்களாம். ஏன்னா எல்லா பறவைகளுக்கும் இது பிடிச்ச தானியம். அதனால் எல்லா பறவைகளும் வந்து அவர் தானியத்தை மொத்தமாக க்ளோஸ் பண்ணிட்டு போயிடும். அதனால் அந்த ஊரில் இருக்கிற மொத்த பேரும் வந்து சேர்ந்து இதை பயிரிடணுமாம்மா. அப்போ தான் இதை வந்து நம்மளுக்கு கொஞ்சமாவது காப்பாற்றி கொடுக்க முடியுமா. அந்த பாருங்கள் எவ்வளோ ரிஸ்க்கு, விவசாயிகளோட வாழ்க்கை வந்து எவ்வளோ ரிஸ்க்கானதுன்னு. அதெல்லாம் தாண்டி தான் நம்ம வீட்டுக்கு, இந்த வீட்டு சமையல் அறைக்கு வந்திருக்குது இந்த தானியம்.
நீங்கள் வந்து அந்த தானியத்தை வந்து அலட்சியப்படுத்தக்கூடாது. நம்மளுக்கு நம்ம சாப்பிட்றோம், நம்ம காசு கொடுத்து நம்ம ஒரு உணவுப் பொருளை வாங்கி சாப்பிட்றோம். அது நம்மளுக்கு தகுந்த உணவுப் பொருளை சாப்பிட்டா தானே நம்ம உடம்பு சந்தோஷப்படும். அதனால் நீங்கள் இந்த சிகப்பு சோள உணவு நிறையா செஞ்சு வாரத்தில் 2-3 தடவை செஞ்சு சாப்பிடுங்க. இன்றைக்கி பயன்கள் இதுதான். அதாவது என்னென்ன இருக்குதுன்னு இன்னொரு தடவை சொல்லிடுறேன். புரத சத்து இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, நார் சத்து இருக்குது, நல்ல கொழுப்பு இருக்குது. அப்புறம் வந்து வேறு என்ன இருக்குது, சோர்வை நீக்குது, அப்புறம் உடல் எடையை குறைக்குது, குடல் புண்ணாத்துது. மெயினாக சுகர்காரங்களுக்கு குளுக்கோஸ் கம்மியாக இருக்கிறதுனால நம்ம தாராளமாக இந்த சாப்பாடை எடுத்துக்கலாமா வேண்டாமான்னு டவுட்டு வேண்டாம், தாராளமாக எடுத்துக்கோங்க. ஆனால் எதுவுமே அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் வந்து தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. இன்றைக்கி ஒரேடியாக சாப்பிட்லனாலும் அன்னி 2 நாள் கழித்து கூட நம்ம செஞ்சு சாப்பிடலாம். அதனால் சுகர்காரங்க எப்போவுமே எந்த உணவு எடுத்துக்கிட்டாலும் அதை வந்து நம்ம லிமிட்டடாக எடுத்துக்கணும், அதுதான் மெயின்னு. அப்புறம் வந்து நம்ம இன்றைக்கி ஒரு விஷயத்தை பற்றி டெய்லியும் ஏதோ ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணுன்னு நான் ஆசைப்பட்றேன். அதில் இன்றைக்கி வந்து இருமணம் கலந்த திருமணம் அப்படின்னு இருக்கிறப்ப இரு வீட்டாரும் ஒன்று சேர்ற அற்புதமான ஒரு விஷயம். அதில் வந்து நம்ம என்னன்னா இதில் நம்பிக்கை தாங்க மெயின்னு. எல்லாரும் நினைக்கிறாங்க ஆடம்பரமாக ஒரு கல்யாணம் நடந்து ஆடம்பரமான சாப்பாடு, ஆடம்பரமான நகை நட்டுகள், அது இது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் தான் அந்த மன வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. தப்பு. மன வாழ்க்கையில் வந்து நம்பிக்கை தான் முக்கியம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், பிஸ்னஸாக இருந்தாலும், ஒரு எதுனாலும் ஒரு நம்பிக்கை தான் முக்கியம். அதுலேயும் குடும்ப வாழ்க்கைக்கு நம்பிக்கை தான், ஒருத்தவங்க மேலே ஒருத்தவங்க வைக்கிற நம்பிக்கை தான் மெயின். அது வந்து நம்ம பெரியவங்கெல்லாம் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, இல்லை அவங்களே தங்களுக்கு வேண்டிய துணையை தேர்ந்தெடுத்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னாலுமே ரெண்டு பக்கமுமே ஒரு நம்பிக்கை வேணும். ஆனால் அதை வந்து உடைக்கிற மாதிரி நீங்கள் பண்ணாதீங்க. ஏன்னா ரெண்டு பேர், அதாவது ஒரு ஆண் பெண் இணைஞ்சு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, இல்லை பெண் பெண் ஆண் ஆண் அப்படியும் இப்போல்லாம் பண்ணிக்கிறாங்க, நல்லது தான், அது அவங்களோட விருப்பம், அது நம்ம தப்பு சொல்லலை. நான் என்ன சொல்கிறேன்னா, அப்படி ஒரு ரெண்டு பேர் இணையிறப்ப அதில் வந்து ஒரு அல்ப நோக்கத்துக்காக எதிர்பாலினரை ஏமாற்றாமல் கல்யாணங்களை பண்ணிக்கோங்க. அதனால் பல பேர் அதில் பாதிக்கப்படுறாங்க. ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் கல்யாணம் பண்ணுறப்ப ஒரு சந்தோஷமான ஒரு துவக்கமாக இருக்கிற நேரத்தில் அதில் வந்து பொய்யும் புரட்டும் சொல்லி எப்படியாவது கல்யாணத்தை முடித்து தள்ளி விட்டால் போதும் அப்படிங்கிற நிலமையில கல்யாணங்கள் நடக்குது. என் வாழ்க்கையிலும் நடந்திருக்கு.
அதோட பாதிப்பு என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். யாரையும் நான் ஏமாத்துனதில்லை. அதுக்காக என் ஹஸ்பண்ட் ஏமாத்தினாரான்னு கேட்டால் அவரும் அப்படி ஏமாத்துறவர் கிடையாது. நான் என்ன சொல்கிறேன்னா, பெரியவங்க வந்து இந்த பொண்ணுக்கு இந்த ஆள் ஓகேவா, இந்த ஆணுக்கு இந்த பெண் ஓகேவா அப்படிங்கிறத தான் முதல்ல மனப்பொருத்தம் தான் பார்க்கணும். அதை விட்டுட்டு பண பொருத்தம், பணம் நகை அதெல்லாமே பார்க்காதீங்க தயவு செஞ்சு. அதுலேயும் இன்னொன்று என்னென்னா, அப்படி நாம் போடுறோம் ஒரு பொண்ணு, நான் வந்து என் பொண்ணையே நான் கட்டி கொடுக்குறேன் அப்படின்னா எங்கிட்ட 1 பவுன் தான் இருக்குங்க, 2 பவுன் தான் இருக்குங்க. ஏன்னா நம்ம பொண்ணுக்கு தான் நம்ம தரப்போகிறோம், அதை வாங்கி நம்ம பொண்ணு தான் யூஸ் பண்ண போகுது. அப்போ அந்த பொண்ணு சம்பாதிக்கிறதோ இது பண்ணுறதோ எல்லாத்தையும் தெளிவாக விளக்கி சொல்லி ஒரு கல்யாணத்தை முடிச்சு வைங்க. பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு இது சொல்கிறேன். அப்போ என்ன அதனால் என்ன இதுனா, அந்த பொண்ணு வந்து போய் வாழ போகிற இடத்துல ஒரு சின்ன சங்கடமும் இல்லாமல் வாழலாம். ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடியே மாப்பிள்ளை வீட்டை பற்றி தெரிஞ்சு, நீங்கள் 1 பவுன் தான் போடுவீங்களா, எங்களுக்கு வேண்டாம், நீங்கள் 10 பவுன் தான் போடுவீங்களா, வேண்டான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அவங்கள மறுபடியும் வாங்க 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 நாங்கள் எப்படியாவது 2 பவுன் எக்ஸ்ட்ரா போடுறோம்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வைக்காதீர்கள். ஏன்னா அப்படி போனால் அவங்களோட நோக்கம் வந்து அது அவங்களுக்கு ஏதோ ஒரு உதவியாக அது நகை நட்டு இருக்கும். இல்லை அந்த பொண்ணு தன்னோட மருமகளையோ தன்னோட மகனையோ வெளியில் கூப்பிட்டு போகிறப்ப ஒரு சந்தோஷப்பட்டுக்குவாங்கல்ல, அந்த நகைங்க இவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக நம்ம ஊர் மக்கள் தமிழ்நாட்டில் தான் பெரும்பாலும் இந்த மாதிரி இப்படி நான் டௌரி ப்ராப்ளம். அப்போ தமிழ்நாட்டில் இல்லை, சவுத் இந்தியாவில். அப்போ அதுக்காக ஒரு திருமணத்தை பண்ணி வச்சுட்டு கடைசியில் அது அவங்க 2 பேரும் பொண்ணு மாப்பிள்ளையும் அதில் எவ்வளோ பாதிக்கப்பட்டுறாங்க தெரியுங்களா? அப்புறம் இன்னொன்று வந்து மாப்பிள்ளை வீட்டு சைடும் பொண்ணுங்க வந்து ஏமாத்துனது இது. இதே மாப்பிள்ளை வீட்டு சைடு பையன் வந்து ரொம்ப தங்கமானவன், அவன் அப்படி இப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. கடைசியில் பார்த்தா எல்லா ஊரில் இருக்க எல்லா அயக்குத்தனமும் அந்த பையனுக்கு இருக்கும். ஆனால் ஒரு 3 மாதம் நல்லா அவன் போல் நடித்து கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு அந்த பொண்ணை அவ்வளோ லைஃப் லாங்காக சித்திரவதை பண்ணுவான். அந்த பொண்ணுக்கு வந்து குழந்தையும் கொடுத்துருவானுங்க. அந்த குழந்தைங்களுக்காக அந்த பொண்ணு காலம் ஃபுல்லாக வாழணும். இதெல்லாம் ரொம்ப பெரிய கொடுமை. இது இன்னைக்கு மட்டும் உங்களுக்கு வந்து இந்த ஜென்மத்தில் மட்டும் முடியறது கிடையாது. இது பல பல ஜென்மங்கள் எடுத்து வந்த உடம்பு, ஆத்மா. அது வந்து என்ன ஆகுதுன்னா கடவுள்கிட்ட போய் சேரணுங்கிற அந்த இதை தடுத்து விடுறீங்க நீங்கள். அதனால் என்ன ஆகுதுன்னா பெரிய பாவத்துக்கு உள்ளாகிறீங்க. ஒவ்வொரு ஆத்மாவும் சந்தோஷமாக வாழுது. இப்போ ஒரு நல்ல கல்யாணம் நடந்து நல்ல சந்தோஷமாக குழந்தை குட்டியோட வாழ்கிறப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, கடவுளையே நினச்சி நன்றி சொல்லுவாங்க. என்னதான் அவங்க வந்து அடுத்தடுத்து மேலே கட்டத்துக்கு பண விஷயத்தில் போனாலும் அவங்களுக்குள்ளார உள்ளுணர்வு என்ன சொல்லுன்னா, அப்பா இத்தனையும் நல்ல விஷயங்கள்லாம் தர்றது கடவுள் தான், அந்த கடவுளுக்கு நன்றி சொல்லலான்னு கடவுள்கிட்ட போகிற நல்ல ஆத்மாக்கள் 2 பேரை நீங்கள் இந்த மாதிரி முரண்பாடான திருமணத்தை முடிச்சு வைக்கிறதுனால கடவுள்கிட்ட போகாமல் தடுத்து விட்டுறீங்க. அதனால் என்ன ஆகுது, அந்த கடைசி வரைக்கும் அந்த பிரச்சனையவே நினச்சி வாழ்கிற அந்த ஆணும் பெண்ணும் இது ஒரு பெரிய பாவமாக நீங்கள் மூட்டைகளை சுமந்துட்டு போகிறீங்க. இதில் சம்மந்தப்படுறவங்களையும் சேர்த்து சொல்கிறேன், அந்த ஆணோ பெண்ணோ ஏமாத்தின துரோகத்தை பண்ண ஆணோ பெண்ணோ அப்படி ஒரு பாவத்து மூட்டைகளை சுமந்துட்டு அடுத்த ஜென்மம் வந்து உங்களுக்கு வேறு ரொம்ப கடுமையானதான இருக்கும். இருக்கா அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருக்கா? நான் இந்த ஜென்மத்தில் அதெல்லாம் இருக்குங்க, அதெல்லாம் நிறைய நிரூபிச்சிட்டாங்க. நீங்கள் தேடுங்க, வலைதளத்திலே தேடுங்க, தெரியும் உங்களுக்கு. ஏன் தியானம் பண்ணுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன், தியானத்திலேயே பல விஷயங்கள் தெரிய வரும். அதனால் இந்த வந்து ஒரு சீரியஸான ஒரு விஷயம். இது திருமண கல்யாண சீசனுங்கிறதுனால நான் இன்னைக்கு இந்த பதிவை போடுறேன். எல்லாரும் இதை வந்து உணரணும், புரிஞ்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை செம்மையாக நல்லா அமைச்சிக்கிறதுனால உங்கள் குழந்தைகள் வாழ்க்கையும் நல்லா அமையும், உங்கள் குழந்தைங்களும் நல்ல விதமாக பக்குவமாக வளருவாங்க. அதுக்காக தான் நான் இதை திரும்ப திரும்ப என்னோடய வீடியோங்களில் இந்த உணவு உடலுக்கு சம்மந்தப்பட்டது, மனசுக்கு சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி விஷயங்கள் இது ரெண்டுத்தையும் சேர்த்து சேர்த்து நான் சொல்லிக்கிட்டே வரேன். என்னைக்காவது ஒரு நாள் தேவைப்படுறவங்களுக்கு இந்த வீடியோ இன்றைக்கி வியூஸ் போகலைங்கிறது எனக்கு முக்கியமே இல்லை. எனக்கு வந்து என்னைக்காவது இது தேவைப்படுற ஒருத்தருக்காவது ஆத்ம சாந்தியை கொடுக்கும் இந்த வீடியோ. உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்தை தேடுறவங்களுக்கு அதுக்கான பலனை ஒரே ஒரு புள்ளி அளவாவது கொடுக்கும் அப்படிங்கிறவங்களுக்காக தான் நான் இந்த வீடியோ போட்டுட்ருக்கிறேன். அது மற்ற ஆத்மா மற்ற நல்ல உள்ளவங்களும் இதை பார்த்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நன்றி. ETD சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி. என் குருநாதர் பாதங்கள் சரணம்.